ஜெபமாலை என்பது, நான் திரும்ப சொல்றேன், மரியாளிடம் ஜெபிப்பது அல்ல. ஜெபமாலை என்பது மரியாளோடு சேர்ந்து ஜெபிப்பது. கைகளை தட்டி நன்றி சொல்லுங்க. ஜெபமாலை என்பது மரியாளிடம் ஜெபிப்பது அல்ல. ஜெபமாலை என்பது மரியாளோடு சேர்ந்து ஜெபிப்பது. அம்மா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாத்தீங்களா? ஏன் ஜெபமாலைக்கு இவ்வளவு வல்லமை ஃபாதர்? ஏன்னா பைபிள்ல போட்டிருக்குங்க. யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்கிறது, நேர்மையாளர்களுடைய ஜெபம் வல்லமையானது. கவனிச்சுக்கோங்க, இந்த வசனத்தை மறக்காதீங்க. என்ன வசனம்? நேர்மையாளருடைய ஜெபம் வல்லமையானது. ஒரு நேர்மையானவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நமக்காக ஜெபம் பண்ணா அந்த ஜெபத்துக்கு வல்லமை ஜாஸ்தி. அதனால தானே நீங்க ஒரு ஃபாதரை பார்த்து கேட்கறீங்க, ஃபாதர் எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க ஃபாதர் அப்படின்னு கேட்கறீங்க இல்லையா? ஒரு பிரிவினை சபையில கூட ஒரு பாஸ்டரை பார்த்து கேட்கறாங்க, பாஸ்டர் எங்க ஃபேமிலிக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு கேட்கறாங்கல்ல? கேட்கறாங்களா இல்லையா? எஸ். நான் என்ன கேட்கிறேன், ஃபாதர்கள் பாஸ்டர்களை விட மிக மிக நேர்மையாளர் ஒருவர் அன்னை மரியாள் என்று நான் கூறுகிறேன். அவரை விட நேர்மையாளர் யாராவது இருந்தால் நீங்கள் விவிலியத்தில் காட்டுங்கள்.